திருச்சிற்றம்பலம். சிவசிவ. சிவநெறிச் செல்வர்களே, கடந்த பதிவில் அற்புத திருவந்தாதியின் பாடல் 38இல் இறைவனது திருமார்பை செக்கச்சிவந்த வானத்துக்கும் அவன் அணிந்துள்ள பாம்பை ராகுவுக்கும் வானிலே உலாவும் பிறை நிலவை பன்றிக் கொம்பிற்கும் ஓமை சொல்லி நம்மை மகிழ்வித்த காரைக்கால் அம்மையார் இன்று நாம் சிந்திக்க உள்ள அற்புத திருவந்தாதியின் பாடல் 39இல் தம் கற்பனைச் சிறகை மீண்டும் விரித்து இறைவனின் திருமேனி ஒன்றே பவளமலையும் பொன்மலையும் போல உள்ளது என வியந்து கூறி இறைவனின் திருக்கோல அழகை நமக்கு காட்சிப்படுத்துகிறார். இப்போது பாடலை கேளுங்கள். கொம்பினை ஓர் பாகத்து கொண்ட குழகன் தன் அம்பவள மேனி அது முன்னம் செம்பொன் அணி வரையே போலும் பொடி அணிந்தால், பொடின திருநீறு, பொடி அணிந்தால் வெள்ளி மணிவரையே போலும் மறித்து. இந்த பாடல் இறைவனது திருமேனியின் இயற்கை அழகையும் வெந்நீர் பூசிய பின் காணப்படும் செயற்கை அழகையும் ரசித்து அம்மை பாடிய பாடலாக அமைந்துள்ளது. இந்த பாடலில் முதல் அடியிலே உள்ள கொம்பு என்பது ஆகு பெயராய் அம்மையை குறித்து நிற்கிறது. கொம்பு என்பது பூங்கொம்பு. அம்மையானவள் பூங்கம்பை போல மென்மையானவள். இறைவன் தன் அடியார்களுக்கு எத்தனை எத்தனை விதமாகவோ காட்சியளிக்கிறான். இந்த பூங்கம்பை போல மென்மையான பராசக்தியை தன்னுள்ளே அடக்கி கொண்டு தனி ஒருவனாக சொரூப நிலையிலே முதலிலே காட்சி தருவான். அவ்வுரு தன்னுள் அடக்கி கறக்கினும் கறக்கும் என புறநானூறு சொல்கிறது. உலகை படைக்க வரும்போது இறைவன் அம்மையை கொண்டுதான் தொழிலாற்றுவான். அவன் நேரடியாக உலக மக்களோடு உலகப் பொருளோடும் தொடர்பு கொள்ள மாட்டான். அம்மையை கொண்டுதான் அவன் தொடர்பு கொள்ளுவான். நாம் எப்படி நம்முடைய உடம்புக்கு வேறாகாத கையை கொண்டு எல்லா வேலையும் செய்கிறோம் அல்லவா, அதுபோல சிவத்தின் வேறுபடாத அந்த சிவசக்தியை கொண்டுதான் இறைவன் செயலாற்றலை செய்கிறான். புறத்தே விரிந்து பரவி உலகங்களையெல்லாம் படைத்து காத்தும் அந்த சக்தியை கொண்டே அருள் செய்கிறான். இது திருக்களிற்றுப்படியார் நமக்கு அருமையாக சொல்லும். திருக்களிற்றுப்படியார் என்ற ஒரு அழகான சாத்திர நூல் சொல்லுகிறது, நம் கையினால் நாம் அனைத்தும் செய்தாற் போல நாடனைத்தும் நங்கையினால், நங்கைனா பெண், பெண்ணாகிய பராசக்தியால், நங்கையினால் செய்தளிக்கும் நாயகன் நம் சிவபெருமான் என்று சொல்லுகிறது. ஆக முதலிலே அருவமாக நம் கண்ணுக்கு புலப்படாமல் இருந்த சிவபெருமான் பின்னர் நமக்காக அரு உருவமாகிய லிங்கோற்பவ மூர்த்தியாகி பின் நாம் காணும் வகையிலே உருவம் பூணுகிறான்.
பல பல உருவங்களை எடுக்கும் அப்பெருமான் முதலிலே மாதொரு பாகனாக தோற்றமளிக்கிறான். தன்னுள் அடங்கியுள்ள சக்தியை தன்னோடு ஒட்டிய ஒரு பாதியாக காட்டுகிறான். இதனை ஐங்குறு நூறு எனும் நூல் சொல்லுகிறது. நீலமேனி வாலிழை பாகத்து ஒருவன் இருத்தாள் நிழற்கீழ் மூவுலகமும் முகிழ்த்தன முறையே என்று. இந்த அர்த்தநாரீஸ்வர கோலமே எல்லாவற்றிற்கும் பழமையாதலின் இதை தொன்மை கோலம் என மணிவாசக பெருமான் சொல்லுவார். திருவாசகத்திலே தோலும் துகிலும் குழையும் சுருள் தோடும் பால் வெள்ளை நீரும் பசுஞ்சாந்தும் பைங்கிளியும் சூலமும் தொக்க வளையும் உடை தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்தூதாய் கோத்தும்பி என்று அழகாக இறைவன் அம்மையும் அப்பனாக இருக்கக்கூடிய கோலத்தை மணிவாசக பெருமான் நமக்கு காட்டுவார். இந்த பழமையான கோலத்தை நினைக்கிறார் காரைக்கால் அம்மையார். இறைவன் தன் வாம பாகத்தில் பூங்கம்பு போன்ற இரவையை வைத்திருக்கிறான். அப்படி பழையவன் ஆனாலும் இளமை மாறாத குழகனாக இருக்கிறான். தன்னை சார்ந்த சித்தர்களுக்கும் யோகிகளுக்கும் நரைதிரை மூப்பில்லாத இளமையை வழங்கும் அண்ணல் இளமை எழில் ததும்புவனாக இருப்பது வியப்பில்லைதானே. அவனது மேனியை பார்க்கிறார். அது எப்படி ஜொலிக்கிறதாம்? அம்பவள மேனியனாம். ரெண்டாவது வடியில் சொல்றார் இல்லைங்களா, அதான் தம் அம்பவள மேனி. அந்த மேனி அது எப்படி சொல்லிக்கிறதாம்? அப்பர் பெருமான் பாடுவாரே, குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாய் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையில் பவளம்போல் மேனியில் என்று. அப்படி இறைவன் பவள நிறத்தனாம். இறைவன் திருவண்ணாமலையிலே அடிமுடி காண இயலாத வகையிலே செஞ்சோதி பிளம்பாக பூமிக்கும் வானத்துக்குமாக ஓங்கி உயர்ந்து ஆடாமல் அசையாமல் நிற்கிறான். முதலிலே பவளம்போல் மேனி என்றவர் இந்த வடிவு கண்டு மலை போல அல்லவா இருக்கிறது என்று சொல்லி நினைக்கிறார். மலைகளிலே பழமையானதும் சிறந்ததும் மேருமலை. இதிலே தேவர்கள் குடியிருப்பதால் சுராலயம் என இது பெயர் பெறும். சூரிய சந்திரர்கள் இதை வலம் வருவார்கள். சேந்தனார் பெருமான் தம் திருப்பல்லாண்டில் மேருமலையை கனக திரளன்ன மேரு என பொற்குவியல் போல திகழும் மேரு என்று சொல்வார். இந்த மேருமலையைப் போல சிவனார் திருமேனி சிவந்து திகழ்கிறதாம். அதனால் பாடுகிறார் செம்பன் அணிவரையே போலும் என்று. அடுத்து காரைக்கால் அம்மையாருக்கு இறைவன் அவருடைய ஒரு காட்சி மனக்கண்ணிலே வருகிறது. அது என்னன்னா நீரணிந்த கோலம். அப்பர் பெருமான் திருவாரூர் பதிகத்திலே முதல் பாடலில் இறைவனை மெய்யெல்லாம் வெண்ணீறு சன்னித்த மேனியன் என்பார். சுந்தர பெருமானும் திருவதிகை பதிகத்தில் வேத விதியானை வெண்ணீறு சன்னித்த மேனி எம்மானை எரிகடல வீரட்டானத்து உறைவானை என போற்றியிருப்பார்.
அம்மை சுண்ணவன் சந்தனச் சாந்த அணிந்த எம்பெருமானை மனக்கண்ணிலே காணும்போது அவருக்கு இறைவன் வெள்ளி மலையாக காட்சியளிக்கிறானாம். கைலாய மலை போல வெள்ளி மலையாக காட்சியளிக்கிறானாம். இந்த கற்பனை காட்சியை கேட்கும்போது திருவருட்பயன் எனும் சாத்திர நூலிலே சிறப்பு பாயிரத்திலே நிரம்ப அழகிய தேசிகர் என்ற உரையாசிரியர் ஒரு அழகான கற்பனையை காட்டியிருப்பார். இந்த வெள்ளிமலையாம் கைலாய மலைக்கு ரெண்டு உவமைகள் சொல்லியிருப்பார். ஒன்று என்னன்னாங்க, சூறாவளியானது பாற்கடலை சுழற்றி எடுத்து மேலே அப்படியே வீசினால் அண்டத்தின் மேல் எல்லையிலே அப்பாற்கடல் திரண்டு சென்று நின்றால் எப்படி இருக்கும்? அப்படி இருக்கிறதாம் வெண்மையாக அந்த கைலாய மலை. மேலும் சிவபுண்ணியமெல்லாம் ஒருங்கே திரண்டு நின்றாற் போலவும் இருக்கிறதாம். இப்படி அழகிய நிரம்பிய அழகிய தேசிகர் நமக்கு சொல்லியிருக்கிறார். இப்படி இறைவனின் திருமேனி ஒன்றே பவளமலை போன்றும் பொன்மலை போன்றும் வெள்ளிமலை போன்றும் உள்ளது என்று வியந்து கூறும் காரைக்கால் அம்மையாரின் இந்த அழகான கற்பனை பாடல் நாம் கேட்டு மகிழத்தக்கது. திருச்சிற்றம்பலம்.